வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். ஆக்சிஸ் பேங்க்கு ஏலம் விடுற சொத்துக்கள் சார், இது எல்லாத்துக்குமே வந்து சாவி பேங்க் கையில் இருக்குது. நான் வந்து ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸரோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு லோன் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், பாருங்கள். கடன் வாங்கிய பேர் திரு எஸ் அன்பழகன் சார் அவர்கள். நிலம் டைப் வந்து நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு ஏழாயிரத்தி இரநூறு சதுரடி. மனை எண் பிளா பிஎல்ஓடி பிளாட் எண் முப்பத்தொன்று. லேஅவுட் பேர் வந்து பிரே பிரேமாவதி நகர், கருநிலம் கிராமம், செங்கல்பட்டு செங்கல்பட்டு தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். மறுபடியும் சொல்கிறேன், ஆக்சிஸ் பேங்க்கு கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் அன்பழகன் சார் அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நில அந்த நிலப்பரப்பு வந்து ஏ எழுநூற்றி இருபது சதுரடி. பிஎல்ஓடி பிளாட் எண் வந்து முப்பத்தொன்று. லேஅவுட் பேர் பிரேமாவதி நகர், கருநிலம் கிராமம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு பத்து லட்சத்து இருபத்தோராயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்பது. மறுபடியும் சொல்கிறேன், பத்து லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்பது. எல்லா டீட்டெயில்ஸும் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபோன் நம்பரு, ஏல தேதி, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே. கடன் வாங்கிய பெயர் திரு பார்த்திபன் சார் அவர்கள். வீடுங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. தரைத்தளம் மற்றும் முதல் தளம். ம பிஎல்ஓடி பிளா பிளாட் எண் ஆறு, விக்னேஷ் நகர், கெருகம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு ஒரு கோடியே பதினாலு லட்சத்து நாலாயிரத்தி எண்பது. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பெயர் திரு பார்த்திபன் சார் அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, ஒரு கிரவுண்டு. தரைத்தளம் ஃபஸ்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது. மனை எண் வந்து ஆறு, விக்னேஷ் நகர், கெருகம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு ஒரு கோடியே பதினான்கு லட்சத்து நான்காயிரத்தி எண்பது. இது யாரை கான்டாக்ட் ஐ மீன் கான்டாக்ட் நம்பரு, டெலிஃபோன் நம்பரு எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் இந்த வீடியோவுக்கு அடியில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. கடன் வாங்கிய பேர் திரு எஸ் முத்துராமன் சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் இ டூ நூற்றி ஆறு ஃபஸ்ட் ஃப்ளோர், அதாவது இ டூ விங்கில் இ. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் முத்துராமன் சார் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் இ டூ நூற்றி ஆறு ஃபஸ்ட் ஃப்ளோர், இ கட்டிடத்தின் இ டூ விங்கில் இ கட்டிடம். ஆ அடுக்குமாடி பேர் happy nest Avadi. Super built up area அறுநூற்றி எழுபத்தி ஏழு சதுரடி. வங்கி கொள்பணிக்க பிரைஸ் இருபது லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த ஐ மீன் ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர் அவரோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். தொடர்பு கொள்ள வேண்டிய இது தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். கடன் வாங்கிய பேர் திரு ராமதாஸ் பிரகாஷ்நாத் அவர்கள். அடுக்குமாடி அடுக்குமாடி எண் நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி. யூடிஎஸ் வந்து இரநூத்தி அஞ்சு சதுரடி. தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. பிளாக் எண் பிஎல்ஓசிகே பிளாக் எண் வந்து நாலு. அடுக்குமாடி பெயர் காம்பேக்ட் ஹோம்ஸ் நர்மதா, வெங்கடாபுரம் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கடன் வாங்கிய பேர் திரு ராமதாஸ் பிரகாஷ் நாத் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து நானூற்றி நாற்பது சதுரடி. யூடிஎஸ் வந்து இரநூத்தஞ்சு சதுரடி. மூணாவது ஃப்ளோரில் இருக்குது. பிளாக் எண் வந்து நாலு. அடுக்குமாடி பெயர் வந்து காம்பேக்ட் ஹோம்ஸ் நர்மதா, வெங்கடாபுரம் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க பைசு ஒம்பது லட்சத்து நாற்பத்தாறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்த வீடியோவின் கீழே கடைசியில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, யாரை காண்டாக்ட் பண்ணோம் அவங்களோட மொபைல் நம்பரு, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் வந்து என்றைக்கு ஏலம், இன்ஸ்பெக்ஷன் டேட்டு எல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இந்த சொத்துக்கு லோனு அரேஞ்ச் பண்ணி தரோம். கடன் வாங்கிய பேர் திரு லக்ஷ்மணன் ஜி அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் டி பதினஞ்சு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், பி பிளாக், மாகாணியம் கிராமம், சிறுபெரும் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கட்ட பில்டப் ஏரியா வந்து அறுநூற்றி இருபத்தொம்போது சதுரடி. யூடிஎஸ் வந்து இரநூத்தொம்பத்தோரு சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி இரநூத்தி பதினான்கு. கடன் வாங்கிய பேர் திரு லட்சுமணன் ஜி சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் டி பதினஞ்சு, முதல் தளம், பி பிளாக், மாகாணியம் கிராமம், சிறுபெரும் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி இருபத்தொம்போது சதுரடி. யூடிஎஸ் இரநூத்தம்பத்தோரு சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி இரநூத்தி பதினான்கு. இந்த யாரை கான்டாக்ட் பண்ணணும் இது விஷயமா அப்படிங்கிறத நான் கீழே வந்து கொடுத்துருக்கேன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில். அதில் ஏழு தேதி என்னைக்கு, இன்ஸ்பெக்ஷன் டேட்டு என்னைக்கு, எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன். இந்த சொத்துக்கு லோன் அரேஞ்ச் பண்ணித்தரேன். கடன் வாங்கிய பேர் திரு எஸ் ராபின் பரத் சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் எஸ் த்ரீ, ரெண்டாவது ஃப்ளோர். கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் ராபின் பரத் அவர்கள்.
அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் எஸ் த்ரீ, ரெண்டாவது ஃப்ளோரு, ரெண்டு பெட்ரூம் ஏரியா, பிளிந்த் ஏரியா வந்து எண்ணூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் வந்து நானூற்றி இருபத்தொம்போது சதுரடி. அடுக்குமாடி பெயர் கிரீன் அப்பார்ட்மெண்ட்ஸு, திருப்பதி நகர், வெள்ளனூர், திருவள்ளூர். ஒரு கவர்டு கார் பார்க் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தோரு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது. ரெண்டு பெட்ரூம், பிளிந்த் ஏரியா வந்து எண்ணூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் வந்து நானூற்றி இருபத்தொம்போது சதுரடி. அடுக்குமாடி பெயர் வந்து கிரீன் அப்பார்ட்மெண்ட்ஸு, திருப்பதி நகர், வெள்ளனூர், திருவள்ளூர். கா மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸு இருபத்தோரு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது. கடன் பெற்றவர் பெயர் திரு எம் ரூப்சந்தர் சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் எஸ் டூ, பிளிந்த் ஏரியா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி அறுபத்தி மூணு சதுரடி. அடுக்குமாடி பெயர் ராம் பிளாட்ஸ். கடன் வாங்கி கடன் பெற்றவர் பெயர் திரு எம் ரூப்சந்தர் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் எஸ் டூ, பிளிந்த் ஏரியா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி அறுபத்தி மூணு சதுரடி. அடுக்குமாடி பெயர் ராம் பிளாட்ஸ். மனை எண் இருபத்தி ரெண்டு ஏ ராகவேந்திரா கோயில் தெரு, அனகாபுத்தூர், பல்லாவரம் தாலுக்கா. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு பத்தொம்போது லட்சத்து அறுபத்தோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. மறுபடியும் சொல்கிறேன், மனை எண் வந்து இருபத்தி ரெண்டு ஏ ராகவேந்திரா கோயில் தெரு, அனகாபுத்தூர், பல்லாவரம் தாலுக்கா. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பத்தொம்போது லட்சத்து அறுபத்தோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இது கா தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, ஃபோன் நம்பர், ஆக்ஷன் டேட்டு என்னைக்கு, இன்ஸ்பெக்ஷன் டேட்டு என்னைக்கு, எல் எல்லாத்துமே இந்த வீடியோவின் கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கடன் வாங்கிய பேர் திரு அலெக்சாண்டர் சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, முதல் தளம், கார் பார்க்கிங், ஏக்தன் ஏக்தந்தா apartments, Kaul Bazar road, main road, Pozhichalur, Chennai முப்பத்தஞ்சு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. கடன் வாங்கிய பேர் திரு அலெக்சாண்டர் சார். அடுக்குமாடி டைப்பு, முதல் தளம், கார் பார்க்கிங் இருக்குது. ஏ ஏக்தந்தா அப்பார்ட்மெண்ட்ஸு, கவுல் பஜார் மெயின் ரோடு, பொழிச்சலூர், சென்னை. வங்கி கோட் பண்ண பிரைஸ் முப்பத்தஞ்சு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. கான்டாக்ட் பண்ண வேண்டிய மொபைல் நம்பர், முகவரி, ஆக்ஷன் டேட்டு, இன்ஸ்பெக்ஷன் டேட்டு எல்லாமே இந்த வீ வீடியோவின் கடைசியில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் இருக்கும். கடன் பெற்றவர் பெயர் திரு எஸ் எஸ் மணிவண்ணன் சார் அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு ஆயிரத்தி இரநூறு சதுரடி, லேண்ட் ஏரியா வந்து அரை கிரவுண்டுங்க. கதவு எண் ஒன்பது பார் பதினேழு, ஆசிரியர் தெரு, அதாவது teachers street, Ayyappakkam, Tiruvallur. Bank quote பண்ணிருக்க ப்ரைஸு முப்பத்தோரு லட்சத்து எழுபதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. மறுபடியும் சொல்கிறேன், கடன் பெற்ற பெயர் திரு எஸ் எஸ் மணிவண்ணன் சார் அவர்கள். வீடு வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடினா அரை கிரவுண்டு. கதவு எண் டோர் நம்பர் வந்து ஒன்பது பார் பதினேழு, டீச்சர்ஸ் ஸ்ட்ரீட்டு, ஐயப்பாக்கம், திருவள்ளூர். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு முப்பத்தோரு லட்சத்தி எழுபதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, ஃபோன் நம்பர், ஆக்ஷன் டேட் என்னைக்கு, இன்ஸ்பெக்ஷன் டேட் என்னைக்கு, இது எல்லாமே இந்த வீடியோவின் கடைசியில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அந்த காலத்தில் கொடுத்துருக்கேன். அதாவது விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் அந்த காலத்தில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கடன் வாங்கிய பேர் திரு விஜய ச விஜயமுரளி சார் அவர்கள். அடுக்குமாடி, சூப்பர் பில்டப் ஏரியா மூவாயிரத்தி எண்பத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் வந்து ஆயிரத்தி ஆறு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து டிஎன் நாலாவது தளம், சேரா பிளாக், ஏகாட்டூர், சென்னை ஆறு லட்சத்தி ஆறு பூஜ்ஜியம் மூணு ஒன்று பூஜ்ஜியம் மூணு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு ஒரு கோடியே ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி தொண்ணூறு. கடன் வாங்கிய பெயர் திரு விஜயமுரளி சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. சூப்பர் பில்டப் ஏரியா மூவாயிரத்தி எண்பத்தி மூணு சதுரடி. யூடிஎஸ் வந்து ஆயிரத்தி ஆறு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து டி ஒன், நாலாவது தளம், சேரா பிளாக்கு, ஏகாட்டூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் மூணு ஒன்று பூஜ்ஜியம் மூணு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் ஒரு கோடியே ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி தொண்ணூறு. இந்த வீடியோவின் கடைசியில் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, ஏல தேதி, இன்ஸ்பெக்ஷன் டேட்டு, மற்ற எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். நிபந்தனைகள் மற்றும் விதிமுறைகள், அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் கொடுத்துருக்கேன். கடன் வாங்கிய பேர் திரு ஏ ஜோயல் கிறிஸ்டோபர் சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, சூப்பர் பில்டப் area அறுநூற்றி முப்பத்தாறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தேழு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து பி நானூற்றி நாற்பத்தி மூணு, நாலாவது தளம், நாலாவது ஃப்ளோரு, பி பிளாக்கு. அடுக்குமாடி பெயர் சாந்தி நிகேதன் ஆல்டேர், கங்கையம்மன் கோயில் தெரு, தையூர், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கடன் வாங்கிய பேர் திரு ஏ ஜோயல் கிறிஸ்டோபர் சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, சூப்பர் பில்டப் ஏரியா அறுநூற்றி முப்பத்தாறு சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தேழு சதுரடி. அடுக்குமாடி எண் பி நானூற்றி நாற்பத்தி மூணு, நாலாவது ஃப்ளோரு, பி பிளாக்கு. அடுக்குமாடி பெயர் சாந்தி நிகேதன் ஆல்டேர், கங்கையம்மன் கோயில் தெரு, தையூர், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு பதினேழு லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த வீடியோவின் கடைசியில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள் மற்றும் விதிமுறைகள் அந்த காலத்தில் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, ஃபோன் நம்பர், ஆக்ஷன் டேட் என்னைக்கு, இன்ஸ்பெக்ஷன் டேட் என்னைக்கு, இது போன்ற எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கடன் வாங்கிய பேர் திரு ஹரேஷ் சார் அவர்கள். நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு அறுநூற்றி ஆறு சதுரடி, கிராமணை தெரு, இரண்டாம் கட்டளை, குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம். கடன் வாங்கிய பேர் திரு ஹரேஷ் சார் அவர்கள். வகை நிலம், நிலப்பரப்பு அறுநூற்றி ஆறு சதுரடி, கிராமணை தெரு, இரண்டாம் கட்டளை, குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு பன்னெண்டு லட்சத்து தொண்ணூத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த வீடியோவின் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், ஏலம் மற்றும் விதிமுறைகள் அந்த காலத்தில் வந்து இது கொடுத்து தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, ஃபோன் நம்பர், ஏல தேதி, இன்ஸ்பெக்ஷன் டேட்டு எல்லா விவரமும் அதில் கொடுத்துருக்கேன், அதில் பாருங்கள். கடன் வாங்கிய பேர் திரு மணிகண்டன் சார் அவர்கள். ஏ நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு அறுநூற்றி இருபது சதுரடி, ஸ்ரீ சாய்நகர், வாலாஜாபாத் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு எட்டு லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி தொண்ணூறு. கடன் வாங்கிய பேர் திரு மணிகண்டன் சார் அவர்கள். வகை நில நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு அறுநூற்றி இருபது சதுரடி, சாய்நகர், வாலாஜாபாத் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு எட்டு லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி தொண்ணூறு. இந்த வீடியோவின் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள் மற்றும் விதிமுறைகள் அந்த காலத்தில் வந்து ஏல தேதி, யாரை கான்டாக்ட் பண்ணணும், இன்ஸ்பெக்ஷன் டேட்டு எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கடன் வாங்கிய பேர் திரு ஜான் பெலிக்ஸ் சார் அவர்கள். நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி. லே அவுட்டு வந்து கிராண்ட் சிட்டி, இல்லலூர் கிராமம், திருப்பூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், பதினஞ்சு லட்சத்து மு ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்று. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு ஜான் ஃபெலிக்ஸ் சார் அவர்கள். நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சதுரடி. லே அவுட் பெயர் வந்து கிராண்ட் சிட்டி, இல்லலூர் கிராமம், திருப்பூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு பதினஞ்சு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு. இந்த விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் இதில் வந்து நீங்கள் எல்லா விவரமும் தெரிஞ்சுக்கிடலாம். ஏழை தேதி வந்து எல்லா ப்ராப்பர்ட்டிக்குமே ஏழை தேதி பன்னெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஒவ்வொன்றும் அஞ்சு நிமிடங்கள் வரம்பற்ற நீ நீட்டிப்புடன். அதாவது பன்னெண்டு மணிக்குள்ளே ஏலம் கே அதுக்கு பிறகு பன்னெண்டு மணிக்குள்ளே ஏலம் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்டன் ஆகிட்டே இருக்கும். அந்த எக்ஸ்டன் எக்ஸ்டன் ஆன பிறகு அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே யாரும் கேட்கல அப்படின்னா அது அப்போந்தான் அந்த ஏலம் முடியும். இஎம்டி வந்து பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுதான் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள். மறுபடியும் சொல்கிறேன், ஏழை தேதி பன்னெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு நிமிஷம் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷனோட ஏலம் நடக்கும். இஎம்டி இஎம்டி இந்த அப்ளிகேஷன் இதெல்லாம் கடைசியாக சமர்ப்பிக்க வேண்டிய தேதி வந்து பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை அஞ்சு மணி வரைக்கும். சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி வந்து ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தயவு செய்து வங்கியில் ஒரு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஸோ இன்ஸ்பெக்ஷன் டேட் வந்து ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்களுக்கு வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் நினச்சலாம் வங்கியை தொடர்பு கொள்ளலாம். அதாவது எனக்கு என்ன தகவல் கிடைக்கும் அந்த தகவலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நேரம் மாலை மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்ஸ்பெக்ஷன் டேட்டு. கா யாரை தொடர்பு கொள்ளணும்னா திரு கார்த்திக் சார், வங்கியின் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி. மொபைல் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. திரு கார்த்திக் சார் அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. மறுபடியும் சொல்கிறேன், தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தி அஞ்சு. அனைத்து சொத்துக்களின் சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. வங்கி கடன் நான் ஏற்பாடு செய்து தரேன். தயவுசெய்து என்னை அழைக்கவும். Velayutham Ashwin எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விக்கு பதில், வங்கி பற்றிய பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி பயனடையலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.